Hi friends, welcome to Sumathi Healthy Foods. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 2 நாள் vlog தான். ஒன்று Sunday vlog, அப்புறமா வந்து புதன்கிழமை vlog, ரெண்டுமே சேர்த்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். Sunday அன்னைக்கு நடந்த ஒரு கேஷுவலான ஒரு vlog-ஆக இது இருக்கும். அதில் வந்து மீன் குழம்பு, மீன் ஃப்ரை எல்லாமே பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா ஒரு ஹோம்மேட் சாம்பிராணி எப்படிலாம் பண்ணேன் அப்படின்றத நான் ஃபர்ஸ்ட் டைம் தான் பண்ணேன். அது எப்படி பண்ணேன் அப்படிங்கிறத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். Sunday அன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க எந்திரிக்கிறதுக்கே 8 மணி ஆயிட்டு. ஏன்னா Sunday அப்படின்னாலே காலையில் எல்லாரும் எந்திரிக்கிறதுக்கே லேட் ஆகும் அப்படி தானே. நான் ஆஸ் யூஸ்வல் எப்போதுமே எந்திரிச்சு வாக்கிங் போயிட்டு என்னோடய பிள்ளைங்களுக்கு காஃபி எல்லாமே போட்டு வச்சுட்டு வேலை பார்த்துட்டு இருந்தேன். பிள்ளைங்க 8 மணிக்கு தான் எந்திரிச்சு வாக்கிங் போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்போது அவங்க அப்பா கிட்ட வந்து ஆர்த்தி வந்து பதனி வேணும் அப்படின்னு கேட்டிருப்பா போல். அப்போ வந்து எங்கள் தாலி பக்கத்தில் வந்து நியூ காலனி இருக்குது, கொஞ்சம் பெப்பு எடுத்துகிட்டு போனாலே வாங்கிட்டு வந்துடலாம். அங்கே போயிட்டு குடிச்சிட்டு அம்மாவுக்கும் தம்பிக்கும் வாங்கிட்டு வரலான்னு அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. சரி Sunday தானே, கொஞ்சம் மதியம் கொஞ்சம் லேட்டானாலும் பரவாயில்ல, எல்லாருமா சேர்ந்து சும்மா ஒரு ரைடு மாதிரி போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு போய் பார்த்தா அவங்க நியூ காலனி பக்கத்தில் யாருமே பதனி விற்கலை. அப்படியே ஒரு டேர்ன் அடித்து சீவலப்பேரி வந்து பக்கம் தான் எங்கள் ஊர் பக்கத்தில் அப்படிங்கவும் இந்த துர்க்கைம்மன் கோயில் பக்கத்தில் அந்த பனையெல்லாம் அங்கே நிறைய இருக்கும், கண்டிப்பாக அங்கே வச்சுருப்பாங்க அப்படின்னு பிளான் பண்ணி தான் போனோம். அதே மாதிரி அங்கே ஒரு அம்மா வச்சுருந்தாங்க. அந்த பதனி இறக்குற ஏரியா பக்கத்துலேயே இருந்தது. நல்லா இருந்துச்சு, குடிச்சிட்டு வந்தோம். அப்போ ஒரு டம்ளரே 20 ரூபா அந்த மாதிரி சொன்னாங்க. ஆனால் பதனி பார்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்போ நான் சொல்லிகிட்டே இருந்தேன் ஆர்த்திக்கிட்ட, நானும் நினச்சிட்டே வந்தேன். நான் எங்கள் கல்யாணம் முடிஞ்ச புதுசுலலாம் எங்கள் அப்பா வந்து இந்த ஆழ்வார்கற்குளம், மணக்கரை, வல்லநாடு அந்த ஏரியாவில் தான் அப்பா வந்து வயர்மனாக இருந்தாங்க. அப்போ வந்து காலையிலே நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னாலே காலையிலே அந்த பெரிய அந்த பொவண்டா பாட்டில் 2 பாட்டில் எடுத்துகிட்டு போய் ஃபுல்லாக பதனி வாங்கிட்டு வந்துடுவாங்க. காலையிலே போய் 6:30 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடுவாங்க வாங்கிட்டு. டேஸ்ட்டை பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு பாட்டில் ஃபுல்லாக மற்றவங்க குடிச்சிட்டு ஒரு பாட்டில் இவங்க அப்பாவுக்கு கொடுத்துருவாங்க. அந்த 2 லிட்டரையுமே இவங்க அப்பா தண்ணி குடிக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக குடிப்பாங்க. எனக்கு வந்து அப்போ பதனி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. நிறைய கிடச்சிச்சு அப்படின்னா நமக்கு அந்த மவுசு தெரியாதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி போல். ஆனால் இப்போ ஆசையாக இருக்குது, அதிகமாக கிடைக்க மாட்டேங்குது, தேடி தேடி போய் குடிக்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் உடம்புக்கு நல்லதுன்றதுனால வெயில் சீசன் அதிகமாக இருக்குன்றதுனால குழந்தைங்களுக்கு கொடுக்கலான்னு இந்த கரும்புச்சாறு, இந்த பதனி இந்த மாதிரி நாங்கள் அடிக்கடி வாங்கி கொடுப்போம். எப்போ பார்த்தாலுமே நொங்கு அந்த மாதிரி வாங்கி கொடுத்துருவோம். அப்படி குடிச்சிட்டு அந்த அதுலேருந்து அப்படியே யூட்டன் அடித்து வரும்போது இந்த ராஜவல்லிபுரம் அந்த சைடில், ராஜவல்லிபுரம் அந்த சைடில் வந்து தண்ணி இருக்கும். தண்ணி இருக்கும்போது நிறைய பேர்ட்ஸ் எல்லாமே வித்தியாசமாக சூப்பராக வரும். அதாவது ஃபாரின் பேர்ட்ஸ்லாம் வரும் போல். அதெல்லாம் பார்த்துட்டு பிள்ளைங்க கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு வந்தோம். வர்ற வழியில் வந்து இது வந்து ப்ரீ பிளான்டு எதுவுமே இல்லை. தச்சநல்லூர்லேருந்து மொத்த மீன் கடைக்கு ஒரு வாட்டி நாங்கள் போயிருக்கோம். அங்கே அப்படி போயிட்டு மீன் நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு போனோம். பார்த்தா சால மீனும் ஊளி மீனும் நல்லா இருந்துச்சு. அதை வாங்கிட்டு வந்துருந்தோம். பெரும்பாலும் சால மீன் குழம்பு தான் அதிகமாக எங்கள் வீட்டில் விரும்பி சாப்பிடுவாங்க பிள்ளைங்க. நவீன் கூட அது கூட அவனை சாப்பிட வைக்கிறதுக்கு பெரும் பாடாக தான் இருக்கும்.
இப்போ சால மீன் குழம்பு வைக்கிறதுக்கு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். 1/4 கிலோ சின்ன வெங்காயம், 3 தக்காளி பழம், மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, மல்லிப்பொடி தேவையான அளவுக்கு எல்லாமே சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்க விட்டுருங்க. அது நல்லா ஆற வச்சுட்டு அதை நல்லா மை போல் அரைச்சி வச்சுக்கலாம். அப்புறமா அதே கடாயில் வந்து மறுபடியும் நல்லெண்ணெய் நல்லா சேர்த்துருக்கேன். கடுகு, வெந்தயம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா இஞ்சி பூண்டு வந்து நல்லா தட்டி சேர்த்துருக்கேன். அரைச்சி போடலை, நல்லா 1 2 தட்டி சேர்த்துருக்கேன். நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. 2 பச்சை மிளகா, அப்புறமா கருவேப்பிலை, அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டையும் உள்ளே சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருந்த புளியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த புளி தண்ணியோடு சேர்த்து நல்லா கொதித்து வரவும் நான் வந்து சால மீனை வந்து குழம்பு வச்சுட்டு ஊளி மீனை பொரிச்சிடலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணி வச்சிருந்தோம். எங்கள் நவீன் வந்து சொல்லுவான், தோசைக்கல் மீன் பொரிச்சாதான் சாப்பிடுவேன், சால மீன் பொரிச்சா சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவான். அந்த சீலா மீன் அந்த மாதிரி பெரிய மீனை வந்து அவன் தோசைக்கல் மாதிரி இருக்கிறதுனால தோசைக்கல் மீன் அப்படின்னு பெயர் வச்சிருக்கான் அவனே. இப்போ வந்து கழுவுன சால மீன் எல்லாமே உள்ளே சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சு எடுத்தோம் அப்படின்னா மீன் குழம்பு ரெடி ஆயிரும். இங்கே வந்து மீன் பொரிக்கிறதுக்கு மசாலா வந்து ரொம்ப பெருசாலாம் இல்லை, ஆனால் சூப்பராக இருக்கும். ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு பொரிச்சிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். உப்பு, மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, கொஞ்சமாக பெப்பர் பவுடர், அப்புறமா கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் எண்ணெய், தண்ணி இதை மட்டும் சேர்த்துட்டு கூட மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. நல்லா மை போல் அந்த மாவு அந்த பேஸ்ட் மாதிரி ஆக்குனதுக்கு அப்புறமா அந்த பீசஸ் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டு தோசைக்கல்ல தான் இன்றைக்கி பொரிக்க போகிறேன். அதை நல்லா ஊற வச்சிடலாம். அந்த கேப்பில் வந்து ஒரு ரசம் வச்சிடலாம். அதாவது சட்டு புட்டுன்னு வைக்கக்கூடிய ஒரு ரசம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம குயிக்காக எங்கேயாவது போயிட்டு வருவோம், ரொம்ப பசியாக இருக்கும். குக்கரில் ஒரு சாதம் வச்சுட்டு இந்த ரசம் ஒரு பொரிகடலை துவையல் அல்லது ஒரு ஆம்லெட் வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இல்லை அப்படின்னா அவசரமாக வேலைக்கு போகிறவங்க இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ரொம்ப இன்க்ரீடியன்ஸ்லாம் தேவையில்லை. பூண்டு, ஜீரகம், மிளகு, கொஞ்சமாக கருவேப்பிலை, மல்லி இலை, 2 தக்காளி பழம் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா 1 2 அடித்து வச்சுக்கணும் இந்த மாதிரி. இப்போ தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கடுகு, ஜீரகம், மிளகு, கருவேப்பிலை இதை தனியாக வச்சுருக்கேன். அதிலே தனியாக மசாலா பொடின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் வத்தல் பொடியும் வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு ஒரு வரமிளகாவையும் சேர்த்து வச்சிடலாம். இப்போ வந்து மீன் வந்து நல்லா கொதித்து முடிச்சுட்டு, இப்போ மீன் கொதித்து முடிச்சதுக்கப்புறம் ஆப்பை போட்டு கிளற வேண்டாம். லைட்டாக சட்டியை ஒரு குலுக்கு குலுக்கிட்டு அப்படியே வச்சுருங்க. மீன் குழம்பு வந்து வச்சு சாப்பிட்டது வச்சதுக்கப்புறமா ஒரு அரை மணி நேரம் கழித்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு மீன் குழம்பு வச்சு முடிச்சதுக்கப்புறமா தான் நான் ரசம் வைக்க, அதுக்கப்புறமா மீன் பொரிக்க போகிறேன். இந்த மாதிரி பிளான் பண்ணி வச்சோன்னா நல்லாயிருக்கும். அந்த டேஸ்ட் வந்து மீனோட டேஸ்ட் எல்லாம் இறங்கி குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ரசத்துக்கு கொஞ்சம் நெய்யும் ஆயிலுமா சேர்த்து ஊற்றிக்கோங்க. ரசம் வந்து தாளிக்கும் போது கொஞ்சம் நெய் சேர்த்திங்க அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கடுகு உளுந்தம் பருப்பு நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல, கடுகு அதெல்லாம் சேர்த்துட்டு அந்த காஞ்ச மிளகா, காயப்பொடி எல்லாம் சேர்த்துட்டு அந்த மஞ்சள் பொடியும் வத்தல் பொடியும் சேர்க்கும்போது அந்த எண்ணெயில் சேர்க்கும்போது அது வந்து கலர் வந்து அந்த ரசத்துக்கு சூப்பராக கொடுக்கும். இப்போ தாளிக்க கொடுத்துருந்த அந்த ஐட்டங்களை உள்ளே சேர்த்துட்டு அந்த நம்ம இடித்து வச்சுருந்த அந்த மசாலாலாம் உள்ளே சேர்த்துட்டு கொஞ்சமாக மிக்சியாக ஜார் அலசின தண்ணி, அப்புறமா புளி கரைச்ச தண்ணி எல்லாம் சேர்த்துட்டு ஒரு கொதி விட்டு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான rasam ரெடி ஆயிரும். ஃபைனலாக மல்லியலை சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த rasam வந்து அவசரமாக வைக்கும், அதனால் டேஸ்ட் எப்படி இருக்குமோ நினைக்காதீங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு பொரிகடலை துவையல், ஒரு ஆம்லெட் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அர்ஜென்ட்டாக அவசரமாக பண்ணக்கூடிய rasam இது. இது வந்து சிக்கன் மீனுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். மீன் பொரிச்சு சிக்கன் கூட்டு அந்த மாதிரி வச்சு சாப்பிட்றதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நுர கெட்டி வந்ததுமே ஆஃப் பண்ணிவிட்டு அந்த மல்லி இலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்போ வந்து அந்த மல்லி இலையோட டேஸ்ட் எல்லாமே சூப்பராக இருக்கும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். இப்போ அங்கே மீன் பொரிக்கிறதுக்கு வந்து தோசைக்கல்ல தான் போட்டிருக்கேன். அப்போ அதை வந்து கொஞ்சமாக எண்ணெயிலேயே பொரிச்சு முடிச்சிடலாம். நிறைய எண்ணெய் வந்து நம்ம வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நான்வெஜ் பொரிச்ச எண்ணெயை வந்து நம்ம யூஸ் பண்ண மாட்டோம்ல, அப்படியே வேஸ்ட் பண்ணிடுவோம்ல. அதனால் கொஞ்சமாக சேர்த்துட்டு மீனை பொரிச்சு எடுத்துட்டு அந்த மீதி எண்ணெய் இருந்தாலுமே அப்படியே வேஸ்ட் பண்ணிடலாம். இதே மாதிரி சிக்கனுக்குமே இந்த தோசைக்கல்லே வச்சு பொரிக்கும் போது நமக்கு ஆயிலும் கம்மியாக இருக்கும், நமக்கு வந்து உடம்புக்கும் அவ்வளோ அன்ஹெல்த்தியாக இருக்காது. ஏன்னா நம்ம பொரிச்ச மீன் சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும், கொஞ்சமான ஆயிலில் செஞ்ச மாதிரியும் இருக்கும். மீன் கடையில் வந்து கூட்டம் நிறையா இருந்துச்சுன்றதுனால அந்த சாலை மீனெல்லாம் அவன் தலையும் வாலும் மட்டும் கொத்திட்டு அப்படியே கொடுத்துட்டாங்க. அது க்ளீன் பண்ணுறதுக்கு தான் எனக்கு டைம் அதிகமாகச்சே தவிர இது குக் பண்ணி முடிக்கிறதுக்கு எனக்கு வந்து டைம் ரொம்ப ஆகலை. ஏன்னா போன வாரமே நல்லா திட்டுவாங்க நல்லா சாப்பிட்றதுக்குன்றதுனால குயிக்காக எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சாச்சு. இது வந்து அந்த வாரம் புதன்கிழமை அன்னைக்கு எடுத்தது. இங்கே வந்து எங்கள் பூனை இருக்கா டைகர் நிற்காம பார்த்தீங்களா, அந்த டைகரும் இன்னொரு பூனையும் சண்டை போட்டு நாங்கள் மேலே அந்த ஏசி பக்கத்தில் வந்து எறும்பு பொடி வச்சுருந்தோம் ஒரு டப்பாவில். அது வந்து தட்டி விட்டுட்டு போல் அது ஃபுல்லாக அந்த இடத்துல நல்லா ஸ்ப்ரெட் ஆகிட்டு அந்த டப்பாவும் உடஞ்சி கிடந்துச்சு. சரி அதை எடுத்து க்ளீன் பண்ணிடலாம், ஏற்கனவே இலை நிறைய விழுந்து கிடந்துச்சு, அதையுமே எடுத்துடலாம் அப்படின்ட்டு க்ளீன் பண்ணி முடிச்சுட்டேன். நான் எப்போவுமே இதை க்ளீன் பண்ணும்போது என்ன பண்ணிடுவேன் அப்படின்னா ஓஸ் பிடிச்சி முடுக்கு ஃபுல்லாகவே கழுவி விட்டுருவேன். அப்போ நல்லா பிடிச்சிட்டோம் அப்படின்னா ஓஸ் பிடிச்சிட்டாலே அந்த குட்டி குட்டி மண் அந்த தூசு எல்லாமே போயிடும், கொஞ்சம் நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதை க்ளீன் பண்ணும்போதுமே அந்த ஜன்னல் எல்லாமே லைட்டாக ஒட்டடை அடிச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நீட்டாக இருக்கும். வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி பண்ணிடுவேன். இது எல்லாமே க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் ஆச்சு எனக்கு. இதை பண்ணி முடிச்சுட்டு நான் வந்து ஹோம்மேடு சாம்பிராணி வந்து பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு வீடியோ பார்த்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, இன்ஸ்பயர் ஆகி அதை பண்ணலாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட் டைம் உங்கள் கூடயே நான் ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு, அது நல்லா வந்துருந்துச்சுன்னா உங்கள் கூட ஷேர் பண்ணலான்ட்டு பண்ணேன். நிறையா பூஜை நம்ம பூ நிறைய யூஸ் பண்ணுவேன்றதுனால அது எல்லாமே எடுத்து வச்சுருந்தேன். சரி ஃபஸ்ட் டைம் பண்ணுதோன்றதுனால நிறைய போட்டு பண்ணி வேஸ்ட் பண்ணிட வேண்டாம் அப்படின்னு பார்த்து பண்ணேன். பார்த்தா ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. நான் அதை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நல்லா தண்ணி அடித்து முடிச்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அப்படி நான் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ண உடனே நல்லா நீட்டாக இருக்கும். தண்ணியெல்லாம் அடித்து முடிச்ச உடனே செடியே நல்லாயிருக்கும். கருவேப்பிலை மரம் வந்து நல்லா அந்த கருவேப்பிலை எல்லாத்துலேயுமே போட்டு போட்டால் எல்லோ கலரில் இருக்குது. உங்கள் வீட்லேயும் அப்படி தான் இருக்குமா அப்படின்றத பாருங்கள். நான் விசாரித்த வரைக்கும் எங்கள் தெருலேயுமே 2-3 மாமி வீட்லேயுமே அந்த மாதிரி தான் இருக்குது. இங்கே தொட்டியெல்லாம் வாங்கி வச்சு 2-3 மாதம் ஆச்சு. அதுக்குள்ள மண்ணையும் நிரப்பி வச்சாச்சு. ஆனால் ரோஸ் செடி தான் என் வீட்டுக்காரங்க வாங்கி கொடுக்க மாட்டேக்காங்க. சரி இந்த பிள்ளைங்களுக்கு லீவ் விட்டதுக்கு அப்புறமா போய் நர்சரியில் போய் நம்மளே வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு ரொம்ப தொந்தரவு, பிள்ளைங்க தொந்தரவு பண்ணாங்கன்னா கூப்பிட்டு போயிடுவாங்க.
வாங்கிட்டு வந்துடலான்ட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் ஹோம்மேட் சாம்பிராணி தயார் பண்ணுறதுக்கு வந்து அந்த காஞ்ச பூ எல்லாமே மிக்சர் ஜாரில் சேர்த்துருக்கேன். பாசிட்டிவ் எனர்ஜி தரக்கூடிய பொருட்கள் எல்லாமே சேர்த்துருக்கேன். நான் வந்து எக்ஸ்ட்ராவும் சேர்த்துருக்கேன். அதாவது பிரியாணி இலை, கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம், மஞ்சள், குங்குமம், அப்புறம் வந்து தசங்க பவுடர். உங்கள்கிட்ட ஜவ்வாது இருந்தால் கூட நான் சேர்த்துக்கலாம். நான் தசங்க பவுடர் 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மை போல் அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம இந்த பொடி மிளகாப்பொடி திரிப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். நான் இதை அரைச்சிட்டு இருக்கும்போதே உண்மைக்குமே சொல்லப்போனால் அந்த இடமே அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு ஸ்மெல்லில் இருந்துச்சு. அப்புறமா பசு நெய், நல்லா சுத்தமான பசு நெய், நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணாத நெய்யை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு அது பிடிக்கிற மாதிரி, இது வந்து நம்ம பிடிச்சி அந்த சாம்பிராணி மாதிரி உருண்டை உருண்டையாக வச்சு பண்ணாலும் பண்ணலாம். இல்லை நம்ம தசங்க பவுடர் வந்து இப்போ நான் சேர்த்தேன் பார்த்தீங்களா, நல்ல ஒரு பாசிட்டிவ் டிவைன் கொடுக்கும் அந்த தசங்கம் நம்ம வீட்டில் பொருத்தி வச்சாலே. அது எந்த ஒரு கெட்ட வைப்ரேஷன் இருந்தாலுமே நம்ம வீட்டுக்குள்ளே வந்து அண்டை விடாது. நான் அடிக்கடி நிறைய யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அதே மாதிரி அந்த மாதிரி பாட்டிலில் இதை நல்லா வெயிலில் காய வச்சதுக்கப்புறமா நல்ல ஒரு ஏர் டைட்டான பாட்டிலில் நம்ம வச்சுட்டு கூட அதை வந்து ஒரு ஸ்கூப் மாதிரி வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வைக்கலாம். இப்போ வந்து அந்த இதில் வந்து பன்னீர் கூட சேர்த்துக்கலாம் நீங்கள். அப்புறமா ஏதாவது நல்லா அத்தர் அந்த மாதிரி ஏதாவது ஸ்ப்ரே மாதிரி இருந்துச்சுன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட் டைம் பண்ணுறதுன்றதுனால கொஞ்சம் சிம்பிளாக தான் பண்ணேன். எனக்கு எப்படி வருதோ என்னவோன்னு தெரியல, பண்ணினேன். பட் சூப்பராகவே வந்திருந்தது. என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். ஒரு குட்டி மூடியை வச்சுட்டு ட்ரை பண்ணி பார்த்தேன், அதுவுமே வரல அப்படின்ட்டு திருப்பி வந்து நம்ம அந்த செந்தூரம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா அந்த கோவிலில் எதுலையாவது, அந்த மாதிரி டப்பாவை வச்சுட்டு போட்டேன். ஒன்று வந்துட்டு ரெண்டாவதுலாம் உடஞ்சி உடஞ்சி போயிட்டே இருந்துச்சு. சரி ஃபஸ்ட் டைம் தானே ட்ரை பண்ணதுன்னு சொல்லிட்டு அப்புறம் எனக்கு ஒரு ஐடியா வந்தது. அது இது ஐடியா வந்து கொடுத்தது நவீன் தான். அதாவது ஒரு குமிழ் மாதிரி ஒரு ஸ்பூன் ஏதாச்சும் வச்சுருந்தேன் அப்படின்னா அதை வச்சு ட்ரை பண்ணி பாரு, அது ஒன்று ஒன்று ஹேண்டில் இருக்கும்ல, நீ தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும், அது வந்து கீழே விழுந்துரும்னு சொன்ன உடனே நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன். அதே மாதிரி கரெக்டாக வந்துட்டு நான் ஒரு நாள் தான் காய வச்சுருந்தேன். அது வந்து நல்லா செட் ஆகலை. ஆனால் வந்து நம்ம டைட் பண்ணி அப்படி அது எடுக்கும்போது வந்து உழையிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் நான் பொருத்தி பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸ்மெல்லை பார்த்தா இது அது காய வச்சுருக்க அந்த இடமே அவ்வளோ ஒரு ஸ்மெல் சூப்பராக இருந்துச்சு. உண்மைக்குமே சொல்லுது, நம்மளோட தாட்டையுமே நல்லா பிரிஸ்காக வச்சுருந்துச்சு. கண்டிப்பாக நான் இது வந்து இன்னும் நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே போட்டு நிறைய அடுத்தது இந்த இன்னும் பண்ணுவேன். நம்ம கொஞ்சம் பல்காக பண்ணி வைக்கலாம் அப்படின்னு வச்சுருக்கேன். நான் அது பண்ணும்போது உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். வச்சுட்டு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டேன். ஏன்னா என் வீட்டுக்காரங்க வர்றதுக்குள்ளேயும் வீடே இந்த லைப்ரரி மாதிரி இருக்கணும் நீட்டாக. அதனால் எல்லாத்தையுமே நீட் பண்ணி வச்சிட்டு இருந்தேன். இது வந்து நான் மறுநாளுக்குள்ள அந்த ஹோம்மேட் சாம்பிராணி தயார் பண்ணியிருந்தேன் பார்த்தீங்களா, அதை வந்து நான் மறுநாள், அதாவது ஒரு நாள் தான் காய வச்சுருந்தேன். நான் உங்களுக்காக நான் எடுத்து காமிக்கிறேன் எப்படி அது புகைலாம் வருது, எப்படி பற்றிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அது ஒரு பீஸ் எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக கற்பூரத்தை வந்து கிள்ளிட்டு அதில் வச்சுட்டு அதை வந்து நல்லா பொருத்தி விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் அது பொருத்துனதுக்கப்புறமா அதை அணைச்சி விட்ருங்க அந்த தீயை. நல்லா புகை வந்தது, சூப்பராகவே நல்லா ஒர்க் அவுட் ஆகிட்டு நல்ல ஸ்மெல் பார்த்தீங்கன்னா வீடு ஃபுல்லாக நல்ல ஒரு அந்த பச்சை கற்பூரம் அந்த ஏலக்காய் அது எல்லாத்தோட ஸ்மெல் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் டிவைன் கொடுத்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. நம்மளோட சேனல் sumathi Healthy Foods subscribe பண்ணிக்கோங்க. நாளைக்கு சூப்பரான இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.